நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், கோயிலுக்கெல்லாம் போகிறோம். அப்படி போகிற அந்த சித்ரா பௌர்ணமி எப்படி உருவாச்சு, எதனால் நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு ரீசன் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்காக திருவிளையாடல் புராணம்ன்றது சிவனோட லீலைகள். சிவன் மெயினாக பாண்டிய மன்னர்கள்கிட்ட, மெஜாரிட்டி பாண்டிய மன்னர்கள்கிட்ட, 1 or 2 Chola மன்னர்கள்கிட்ட சில லீலைகள் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் திருவிளையாடல்கள். அந்த திருவிளையாடல்கள் சிவன் வந்து கைலாயத்தில் பார்வதி மடியில் முருகன் இருக்கும்போது பார்வதி சிவன் கிட்ட நீங்கள் பண்ண இந்த சில விளையாடல்கள்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது சிவன் பார்வதிக்கு தான் செய்த பல விளையாடல்களில் சிலதை சொல்றார். அப்படிதான் இது முதல் முதல்ல ஒரு தொகுப்பா 64 விளையாடல்களை எக்ஸ்பிளைன் பண்றார். இதை மடியில உட்கார்ந்து இருந்த முருகன் கேட்கிறாரு. அந்த முருகன் கிட்ட காசியில யாகத்தை முடிச்சுட்டு அகத்தியர் வந்து முருகன் கிட்ட உபதேசமா இதை கேட்க சொல்றார். ஸோ முருகர் தானா போய் உபதேசம் பண்ணது அருணகிரிநாதர், இன்னொருத்தர் வந்து கேட்டு உபதேசம் பண்ணது அகத்தியர். இந்த ரெண்டு தான் முருகர் உபதேசம் பண்ணது. அப்படி முருகர் அகத்தியருக்கு சொன்னதை அகத்தியர் மற்ற ரிஷிகளுக்கு சொல்றாரு. இப்படிதான் இந்த தொகுப்பு வந்துச்சு. இதுதான் ஹிஸ்டரி ஆஃப் திருவிளையாடல் புராணம். அதுல முதல் முதல்ல இது வந்து நிறைய படலங்களா இருக்கும். ஒவ்வொரு விளையாட்டும் ஒவ்வொரு படலம். இதுல முதல் படலமா வர்றது இந்திரன் பழி தீர்த்த படலம். தேவர், அரக்கர்கள் இந்த குரூப் எல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ தேவர்களோட தலையான தேவேந்திரன் ஒரு நாளில் அங்கே அரசவையில் ஒரு நல்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குது. எல்லா டான்சர்ஸும் டான்ஸ் ஆடுறாங்க. ரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசி எல்லாரும் ஆடுறாங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போது அவர் உட்காந்துருக்கார். பெரியவங்க சொல்கிறது என்னன்னா, நீங்கள் செய்கிற சில காரியங்கள் செய்யும்போது அதை பாதியில் நிறுத்திட்டு எந்திரிக்க கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட காரியத்தில் சில காரணங்களுக்காக எந்திரிக்கலாம். ஒரு பேச்சுக்கு சொல்லணும்னா, நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா எந்திரிக்க கூடாது. ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து தானம் கேட்டால் கொடுக்கணும், அப்போ எந்திரிக்கலாம். பூஜை பண்ணுறீங்க, எந்திரிக்க கூடாது. யாரோ வந்து யாசகம் கேட்குறாங்கன்னா எந்திரிக்கலாம், பூஜையை பாதியில் நிறுத்திட்டு எந்திரிக்கலாம். அந்த மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் உங்களோட குரு. குரு அப்படிங்கிறவர் ஒரு நாள் எடுத்தாலும் ஒரு நாழிகை எடுத்தாலும் ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு அவர் குருவாக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு குரு வரும்போது நீங்கள் எந்திரிச்சு வணக்கம் சொல்லணும். இதுதான் வந்து பெரியவங்க சொல்றது. அப்படி இந்திரனுக்கு குருவான வியாழ பகவான் தேவலோகத்துக்குள்ள வரார். அப்போ இந்திரன் பார்த்தும் பார்க்காம ஆடல் பாடல்ல அப்படியே உட்காந்துடுறாரு. கோச்சிக்கிட்டு குரு வெளியில போயிடுவார். குரு கோச்சிக்கிட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இந்திரன் தேடும்போது அவர் போய் தாமரை தண்டுல ஒளிஞ்சுப்பாரு. அப்படியே அங்கிருந்து ஒரு ஒரு பூவா டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டு இருப்பாரு, கண்டே பிடிக்க முடியாது. இந்த இந்திரன் போய் பிரம்மாவை கேட்கும்போது பிரம்மா வந்து அந்த குரு இல்லைன்னா என்ன, வேற ஒரு குருவை நம்ம கூப்பிடுவோம் அப்படின்னு ஒரு குருவை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கிற குரு யாருன்னா அரக்கர்களுக்கு அவர் குருவா இருக்கார். இருந்தாலும் பரவாயில்ல, கன்வின்ஸ் பண்ணி கூட்டின்னு வருவோம்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி தேவர்களுக்கும் குருவா அவரை உட்கார வச்சிடுறாங்க. அப்போது தேவர்களுக்கு நன்மை நடக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு யாகம் சொல்கிறார். அந்த யாகத்தை பண்ணால் ஆக்சுவலாக அரக்கர்களுக்கு தான் நல்லது நடக்கும். இருந்தாலும் அவர் தேவேந்திரனை பண்ண வைக்கிறார். நடுவில் தேவேந்திரன் இதை கண்டுபிடிச்சிடுறார். அந்த குருவுக்கு 3 தலை இருக்கும். அரக்கர்கள் நிறைய தலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி 3 தலை இருக்கும். தேவேந்திரன் இதை கண்டுபிடிச்ச உடனே அவரோட வஜ்ராயத்தை எடுத்து அந்த குருவோட தலையை சீவிடுவார். இதனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிக்கும். அந்த ஒரு சினாரியோவில் அவர் பண்ண அந்த பாவத்தை தீர்க்கணும். இப்போ வேற வழி இல்லாமல் போய் பிரம்மாவை கேட்பார். இந்த மாதிரி இவர் வந்து இந்த குருவை தேடி அலைஞ்சி அந்த பாவத்தை அந்த குருவால் தான் போக்க முடியும் அப்படின்னு பிரம்மா சொன்னதுக்கப்புறம் இவர் குருவை தேடி போயிடுவார். எவன் ஒருத்தன் 100 அஸ்வமேத யாகம் பண்ணுறானோ அவன் தேவேந்திரன் ஆகலாம். அப்போது பூமியில் ஒரு அரசன் 99 பண்ணியிருப்பான். 100வது யாகம் பண்ணி முடிச்சிட்டான்னா அவன் ஆயிடலாம். அப்போ அதுக்குள்ளே இவருக்கு டைம் இல்லை, அதுக்குள்ளே இவர் முடிக்கணும். கண்டுபிடிச்சி எப்படியோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி அந்த குரு பகவான், அதாவது வியாழ பகவான், அவரை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் மன்னிச்சிடுறாரு. ஆனால் அந்த பழியோ பாவமோ போகணும்னா, அந்த ஒரு விஷயம் தீரணும்னா அது ஒருத்தரால தான் முடியும், நீ போய் கண்டுபிடி அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுறாரு. அப்படி போகிற தேவேந்திரன் எங்கெங்கேயோ போகிறார். போகிற இடத்துல ஒரு இடம், அந்த இடம்தான் கடம்ப வனம். ஒரிஜினலான அந்த இடத்தோட பேர் கடம்ப வனம். கடம்ப வனத்தில் போய் பார்க்குறார். அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது தான் ஒரு தவளைக்கு பிரசவமாகுது, நாகம் கூட இருந்து பார்த்துக்குது. இது நடக்கவே நடக்காது. ஒரு சிங்கமும் மானும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசுது, இதுவும் நடக்காது. இப்படி வித்தியாசமாக ஏதோ ஒன்று நடக்குதே, இதுதான் அந்த இடமோ அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது அப்போதான் அங்கே ஒரு சுயம்புலிங்கம் பார்க்குறார். அந்த இடம்தான் இப்போ மதுரை.
முன்னாள் பேரு கடம்பவனம். ஸோ இந்த லிங்கத்தை பார்த்த உடனே, இறைவா உன்னை பூஜிக்கிறதுக்கு எனக்கு வழி இல்லையே, இங்கே தண்ணி இல்லையே அப்படின்னு தேடும்போது அங்கே கடவுள் காட்டுற ஒரு தடாகம், அந்த தடாகத்தில் தண்ணி இருக்கும்னு கடவுள் காட்டுறார். அந்த தடாகத்தில் இருக்கிற தண்ணி எடுக்க போகும்போது பூ இல்லையே அப்படின்னு கேட்குறார். இறைவனே கொடுத்த பொற்றாமரை அந்த குளத்துல வருது. இப்படி தான் மதுரையில் இருக்கிற பொற்றாமரை குளம் வந்துச்சு. இவர் அந்த இடத்துல கோயிலை கட்டுறார். சின்னதாக ஒரு கோயிலை கட்டுறார். கட்டிட்டு அதில் இருக்கிற அந்த ரம்மியமான நிகழ்ச்சியினால இங்கேயே தங்கி உனக்கு நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போது சிவன் சொல்கிறாரு, வேண்டாம், உன் வேலை தேவேந்திரனா இருக்கிறது, போய் உன் தொழிலை பாரு. நீ என்னை கேட்டதுனால ஒரு ஒரு வருஷமும் இந்த நாள் நீ வந்து என்னை பூஜிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். வருஷா வருஷம் அந்த ஒரு நாள் தேவேந்திரன் வந்து சிவனை பூஜிப்பார். அதனால தான் அந்த நாள் சித்ரா பௌர்ணமியா இன்னைக்கும் கொண்டாடுறாங்க. அந்த ஒரு நாளில் நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா தேவேந்திரனோட சேர்ந்து உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அவ்வளோதான்.